மனித உரிமைகளின் உள்நாட்டு பொறிமுறையை அங்கீகரிக்கும் மற்றும் பிரிவினைகளை மேம்படுத்தும் வகையிலான தண்டனை வழிமுறைகளை மறுபரிசீலனை செய்யுமாறு இலங்கை மனித உரிமைகள் பேரவையை வலியுறுத்தியுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை பல நாடுகள் ஆதரித்துள்ளதாக ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் உரையாற்றிய இலங்கை பிரதிநிதி தெரிவித்தார்.
Mister President, Sri Lanka appreciates the acknowledgement by many
பேரவையின் தலைவர் அவர்களே, இலங்கை தொடர்பில் கலந்துரையாடும் போது இலங்கையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை பல நாடுகள் ஆதரித்துள்ளமையை நாம் வரவேற்கின்றோம். அனைத்து மனித உரிமைகளையும் பாதுகாப்பதற்கான உலகளாவிய கௌரவத்தை வேறுபாடின்றி பாரபட்சமின்றி சமமாக பேரவை வலியுறுத்தும் என்பதை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்மானம் U N G A sixty slash two five one சுட்டிக்காட்டுகின்றது. நாடு தொடர்பில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களை ஒப்புக்கொள்வதோடு கணிசமான முன்னேற்றத்தை கண்ட நாடுகள் பேரவையின் நிகழ்ச்சி நிரலில் இருந்து வெளியேற வழிவகுக்க வேண்டும். தண்டனை முறைமைகள் பயனற்றவையாக நிரூபிக்கப்பட்டுள்ளதுடன் அவை மேலும் பிரிவினைகள் மற்றும் மோதல்களுக்கு வழிவகுத்துள்ளன. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயம் இலங்கை தொடர்பான வெளிப்புற ஆதாரங்களை சேகரிக்கும் பொறிமுறையானது ஒரு முன்னோடியற்ற தற்காலிக செயல்முறையாகும். இது நாட்டின் சட்ட செயற்பாடுகளை முன்கூட்டியே தீர்மானிக்கின்றது என்பதை நாம் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஒரு இறையாண்மை கொண்ட அரசாங்கத்தின் மீது இவ்வாறான ஒரு தலைபட்சமான வெளிப்புற பொறிமுறைகளை திணிப்பதற்கு அனுமதிக்கும் எந்த செயல்முறையும் நிகழ்ச்சி நிரலில் இல்லை. மனித உரிமைகளை பாதுகாப்பதிலும் மேம்படுத்துவதிலும் இலங்கை முற்போக்கான முன்னேற்றங்களை அடைந்துள்ளது. இது தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் இந்த நோக்கங்களை அடைந்து கொள்வதற்கு தேவையான நேரத்தையும் இடைவெளியையும் வழங்குமாறு பேரவையை நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
these objectives through domestic processes.